வணக்கம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீரீசன் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். ரொம்ப அழகா மார்கழி மாதம் மூன்றாம் நாள் பாவை நோன்பு நோற்கக்கூடிய பெண்கள்லாம் அதிகாலையில வீதி வழியா நடந்து போறாங்க. அவளுடைய தோழி உறக்கத்துல இருக்கா. அதை பார்த்து அந்த தோழிகள்லாம் சொல்றாங்க, அழகிய முத்து போல வெண் பற்களை உடைய பெண்ணே, நீ இப்படி தூங்கிட்டு இருக்கியே, நீ நேத்து சொன்னதெல்லாம் மறந்துட்டியா? நேத்து நீ என்ன சொன்ன? நீங்கெல்லாம் வர்றதுக்குள்ள நான் எந்திரிச்சிருவேன், ஏன்னா சிவபெருமான் என்னுடைய அன்புக்குரியவன், என் தந்தையை போன்றவன், அவருடைய அன்பினை பெறுவதில் நான் பரந்த மகிழ்ச்சி அடையறேன். அப்படிப்பட்ட அன்புக்குரிய சிவபெருமானுடைய பெருமைகள் எல்லாம் நீ பாடும்போது உன் வாயில எச்சில் ஊறுற மாதிரி நீ பேசினீங்க, அதெல்லாம் மறந்து இப்ப தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு வெளியில இருக்கிற தோழிகள்லாம் பேசின உடனே உள்ள இருக்கிற தோழிக்கு கோபம் வந்துட்டுது. உடனே சொன்னா, ஆமா ஆமா, நீங்கெல்லாம் பழம்பெருமை மிக்க அடியவர்கள், நானோ புதுசா வந்த அடியவள். இந்த பழம்பெருமை மிக்க அடியவள் அடியவர்கள் எல்லாம் இந்த புதுசா வந்த என்ன மன்னிச்சு ஏதாவது தப்பு செஞ்சா மன்னிச்சு பொறுத்தருள கூடாதா? அப்படி பொறுத்தருளினா நீங்க என்ன குறைஞ்சா போயிடுவீங்க, உங்களுக்கு என்ன இழுக்கா வந்துடும் அப்படின்னு கோபமா பேசுறான். உடனே வெளியில இருக்கிற தோழிகள்லாம், ஐயோ இவளுக்கு கொஞ்சம் மன வருத்தம் வந்துட்டது போல் இருக்குன்னு அவளை ஆறுதல் படுத்துறதுக்காக ரெண்டு வார்த்தை சொல்றாங்க. ஐயோ தோழி, என்னுடைய அன்பு தோழியே, நீ அப்படியெல்லாம் நினைக்காத, நீ புதுசா வந்து சேர்ந்த அடியவன்னு ஏன் நினைக்கிற? நமக்குள்ள ஏன் இந்த பேதம்? நேத்து நீ சிவபெருமானுடைய பெருமைகள் எல்லாம் பேசும்போது உன் வாயில எச்சில் ஊறுவதை நான் பார்த்தேன், உன்னுடைய பக்தி பரவசத்தை நான் பார்த்தேன், உன்னுடைய அவ்வளவு அன்பு நிறைந்த பக்தியை நான் பார்த்தேன், அதனாலதான் நாங்க உன்னை அன்போடு கூப்பிடுறோம். நமக்குள்ள பழைய அடியவர் புதிய அடியவர்ங்கிற பேதம்லாம் வேண்டாம், இறைவன் முன்னால உண்மையான மன தூய்மையோடு வழிபட்டாலே போதும், அந்த மன தூய்மையோடு இறைவனுடைய புகழ பாடினாலே போதும் அப்படின்னு தோழிகள்லாம் சேர்ந்து சிவபெருமானுடைய பெருமையை பேசுற மாதிரி ரொம்ப அழகா மாணிக்க வாசகர் பாடியிருக்காரு. ஒரு முறை ஒரு ஆசிரமத்துல இருக்கிற குருவுக்கு தினமும் பால் கொண்டு போவா ஒரு பால்கார அம்மா. அந்த குரு ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற ஆசிரமத்துல இருந்தாரு. தினமும் பால் கொண்டு போகும்போது கொஞ்சம் முன்ன பின்ன தாமதமாகும். குரு கேட்டாரு, என்னம்மா இந்த பாலை கொஞ்சம் சீக்கிரமா கொண்டு வரக்கூடாதா அப்படின்னு கேட்டாரு. ஒன்னு அந்த அம்மா சொன்னா, சாமி நான் சீக்கிரம் கொண்டு வரணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா படகுக்காரர் ஒவ்வொரு நாளும் தாமதமா வந்துடுறாரு, நான் என்ன பண்ண அப்படின்னு சொன்னான். ஒன்னு குரு சொன்னாரு, உனக்கு உண்மையிலேயே கடவுள் மேல நம்பிக்கை இருந்தா நீ நதி மேல கூட நடந்து வரலாம் அப்படின்னு ஒரு போடு போட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் அந்த பெண் பால் கொண்டு வர தாமதப்படுத்தவே இல்லை, சரியான நேரத்துக்கு கொண்டு வந்துட்டா. ஒரு நாள் குரு கேட்டாரு, ஏமா இப்பெல்லாம் ஓடக்காரர் சரியா வந்துடுறாரா அப்படின்னு கேட்டாரு. ஒண்ணு அந்த அம்மா சொன்னா, நான் இப்பெல்லாம் ஓடக்காரரை நம்புறது இல்ல சாமி, அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு அந்த நதி மேலேயே நடந்து வந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். குருவுக்கு ஒரே அதிர்ச்சி, இத்தனை நாள் பூஜை பண்ற நமக்கு கடவுளுடைய அருள் கிடைக்கல, பால் கொண்டு வர ஒரு சாதாரண பெண்மணிக்கா இறைவனுடைய அருள் கிடைச்சதுன்னு குரு கேட்டாரு. நீ எப்படி திரும்பி போவேன்னு கேட்டாரு. அந்த நதி மேலேயே நடந்து போவேன் சாமி அப்படின்னா. ஒண்ணு குரு என்ன பண்ணாரு, அந்த பெண் நடந்து போகும்போது அவரும் பின்னாலேயே போனாரு. போனா அந்த நதி அழகா அந்த பெண்ணுக்கு வழி விட்டது. நம்பிக்கையோட நடந்து போனா குரு தடுமாறி கீழே விழுந்துட்டாரு. பாருங்களேன், கடவுள் மேல நம்பிக்கை வச்சு நடந்து போன பெண்ணுக்கு கடவுளுடைய அருள் கிடைத்தது. கடவுளை கொஞ்சம் சந்தேகப்பட்டு இது நமக்கு கிடைக்குமான்னு நினைச்சு போனாரே, அந்த குருவுக்கு கடவுளுடைய அருள் உடனே கிடைக்கல. நாம எல்லாரும் இறைவன் மேல நம்பிக்கை வைத்து அந்த எம்பெருமானுடைய புகழ பாடினா இந்த மார்கழி மாதத்துல இறைவனுடைய அருள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.